போற்றிய நமச்சிவாய. சாந்தலிங்கர் தான்மலர் வாழ்க. குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். மார்கழி திங்கள் ஐந்தாம் நாளான இன்று எட்டாம் வகுப்பு பயிலும் பிரகாஷ் என்ற மாணவர் திருவெம்பாவையின் ஐந்தாவது பாடலுக்கும், வணிகவியல் கணினி அறிவியல் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவி திவ்யபாரதி அவர்கள் திருப்பாவையின் ஐந்தாவது பாடலுக்கும், இந்த இரு பாடல்களுக்கும் நம் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சங்கீதா அக்கா அவர்கள் தொகுப்புரையும் வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரகாஷ். நான் எட்டாம் படிக்கும் மாணவன். இப்போ நான் ஐந்தாம் பாடல் பாடப்போகிறேன். மாலறியா நான்முகனும் காணா மலயினைநாம் போலறிவோம் என்றுள்ள புக்கங்களே பேசும் காலொரு தேன்வாய் கலைவிடு தலைதிறவாய் ஞானமே விண்ணே பிறவே வரிவரியாய் சீதமும் பாடி சிவனே சிவனே என்று ஓதா உயினாம் உணராய் உணராய் நாம் ஏதமும் ஏழைக்குழலி பரிசேலோ எம்பாவாய். திருமாலும் தேவனும் அடிமுடியை மறைத்து வைத்த சிவபெருமான் ஒரு எளிய அடியராக வந்து தனது பொற்காசுகளை திருமலை தலைப்புராணத்தில் அமைந்துள்ளது இப்பாடல். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொற்பாதங்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். இன்று மார்கழி நான்காம் நாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாய குடவிளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்கப் போய பிழையும் புகுதருவான் நின்றவனும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். பொருள்: மாயச் செயல்களைப் புரிந்தவனும் வடமதுரையில் அவதரித்தவனும் தூய்மையான யமுனை நதிக்கரையில் வாழ்பவனும் ஆயர் குலத்தில் மணியாக விளங்குபவனும் தன்னைப் பெற்ற தாயின் வயிற்றின் மேன்மையும் உண்டாக்குபவனும் ஆகிய கண்ணனை நாம் தூய்மையோடு வந்து மலர்களைக் கொண்டு அர்ச்சித்து வாயினால் நாம் புகழ்பாடி மனதில் அவனை தியானம் செய்தால் நாம் முற்பிறப்பில் செய்த பாவங்களும் இப்பிறப்பில் விளையும் பாவங்களும் தீயிலிட்ட பஞ்சு போல மறைந்து அழித்துவிடும். ஆகையால் அவனுடைய திருநாமத்தையே மனனம் செய்வாயாக. நன்றி.
வணக்கம். போற்றியோம் நம சிவாய. மார்கழி திங்கள் ஐந்தாம் நாளில் இணைந்திருக்கின்றோம். மார்கழி திங்கள் ஐந்தாம் நாளில் திருவெம்பாவையின் ஐந்தாவது பாடல். சமயம் என்பது தத்துவம், உயிருக்கு உடல் போன்றது என்பர். சைவ சமயம் ஐரோப்பிய நாகரிகம் இந்திய துணைக்கண்டத்தில் பரவுவதற்கு முன்பே பெண்மையின் மேன்மையினை தனிமனித நிலையிலும் சமுதாய நிலையிலும் உயர்த்தி பேசிய பெருமை கொண்டதாகும்.
சிவன் நிலைச்சக்தி என்றால் பார்வதி இயங்கு சக்தியாக கருதப்பட்டிருக்கின்றார். இல்லறத்தை முழுமையும் விரும்பி துறந்த மாணிக்கவாசகர் இறைவனை அடையும் எளிய வழிகளுள் ஆன்மீக அன்புதான் சிறந்தது என்று உணர்ந்து பாவை பாடலை ஒரு வடிவமாக கொண்டு அதன் வழி இறையருள் கருத்துக்களை படிப்படியாக திருவெம்பாவையில் உணர்த்துகின்றார். திருவெம்பாவையின் ஐந்தாவது பாடல். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறி கடைத்திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக் குழலி பரிசேலோர் என்பாவாய் என்கின்றது. இப்பாடலுக்கு முந்தைய பாடலான ஒள்ளித் திலநகையாய் என்னும் சென்ற பாட்டில் வீழ்நாள் படாது வாழ்நாள் முழுவதும் சிவனை முழுவதும் மறவாத சிந்தையராய் வாழ்ந்து அவனருளாலே அவன்தாள் வணங்கி கண்ணாரக் கண்டு வாயாரப் பாடி மெய்யூர நெகிழ்ந்து நிற்க வேண்டும் என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். இப்பாடலில் திருமாலும் நான்முகனாலும் காண முடியாத அண்ணாமலையான் அன்பால் நினைந்து எளிமையில் இணைந்து நெஞ்சு நெக்குருகி நிற்பவருக்கு தானே வந்து தலையணை செய்து ஆட்கொண்டருளுவான் என்கின்றார். மயிற்சாந்தினை அணிந்த கருத்த கூந்தலையுடைய பெண்ணே என்று விழித்து கன்னியர் இன்னும் எழுந்து வராத நிலையில் உள்ள கன்னியரோடு உரையாட நிற்கும் போக்கில் இப்பாட்டு அமைந்துள்ளது. கூந்தலுக்கு அழகு அதன் நீளம், கருமை நிறம், அதன் மணல்வார்ந்த நெய்ப்பு நிலை, மணம் வரும் போக்கு முதலியன. நறுமணமும் கருமையும் கொண்டு மயிர்ச்சாந்து பூசப்பெற்று அக்கன்னியரின் கூந்தல் திகழ்கிறது. ஆனால் அவர்களுக்கே இன்னும் விழிப்பு வரவில்லை. எனவே அவர்களுக்கு சிவனின் அருமை பெருமைகளை உணர்த்தும் நோக்கில் இந்த பாடல் அமைக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை ஒரு போட்டி ஏற்படுகின்றது. சிவனுடைய திருவடியையும் திருமுடியையும் காண முடியுமா என்று. இந்த போட்டியில் ஈடுபட்டவர் இருவர். ஒருவர் படைத்தல் செய்யும் தொழில் செய்யும் பிரம்மன், பிறிதொருவர் காத்தல் தொழில் செய்யும் திருமால். திருமால் பன்றி வடிவம் தாங்கி நான்முகனாகவும் நான்முகனோ அன்னப்பறவை வடிவு கொண்டு பறந்து சென்றும் அவர்களுக்கு வெற்றி வந்தெய்தவில்லை. சிவபெருமான் அண்ணாமலையாக சோதி பிழம்பாக நிற்கின்றார். மலையாக வெளிப்பட்டு நின்றும் இருவரும் அறிய முடியவில்லை. இது நிகழ்ந்தது திருவண்ணாமலை திருத்தலம். அடிகள் திருவெம்பாவை பாடியதும் திருவண்ணாமலை திருத்தலமே ஆதலால் அடிமுடி அறிய ஒண்ணாத ஆண்டவன் சோதி பிழம்பாய் காட்சி தரும் திருவண்ணாமலை பற்றிய புராண குறிப்பொன்றினை இந்த பாடலிலே பொருத்தமுற மாலரியா நான்முகனும் காணாமலை என்றார் மாணிக்கவாசகர். இத்தகைய அரியவனும் பெரியவனுமாய் உள்ள சிவபெருமானை நாம் எல்லோரும் அறியும் ஆற்றல் அறியும் ஆற்றல் உடையோம். பொய்யுரைகளையே சுரக்கின்ற பாலெனவும் மலையினின்றும் கிடைக்கின்ற தேனெனவும் போல இனிக்க இனிக்க பேசுகின்ற வாயினையுடைய வஞ்சகி உன்னுடைய வாயில் கதவை திறப்பாயாக என்று நீராடக் கூட்டிப் போக வந்திருந்த கன்னியர் பொய்யுறங்கும் கன்னியரை விளித்துக் கூறினர். நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடை திறவாய் என்றும் சற்று கடுமையாகத்தான் கூறியுள்ளார். ஏனெனில் ஏலக்குழலி என்று புகழ்ந்தவர் இப்போது வஞ்சகி என்றழைக்கின்றார். அறிய மாட்டாத ஓர் அருமை பொருள் ஒன்றனை அறிந்தேன் என்று அடக்கமின்றி இனிக்க பேசும் திறம் அவள் திறமாதலின் அவளை படிறீ வஞ்சகி என்று அழைக்க வைத்தது. படிற்றொழுக்கம் வஞ்சக ஒழுக்கம் என்கின்றது சிலப்பதிகாரம். மயக்க உணர்வு உடையவர்கள் சிவனை அறிய மாட்டார்கள். மலையாக அவன் வெளிப்பட்டும் திருமாலும் நான்முகனுமே அறிந்து கொள்ள முடியாமற் போயிற்று. அப்படியென்றால் மற்றையோர் எவ்வாறு இறைவனை அறிய முடியும்? இதனை சிவஞான சித்தியார் சுபக்க செய்யுளொன்று குறைவிலா அளவினானும் கூறொணாதாகி நின்ற ஆண்டவன் ஆதலின் அவனுக்கு ஒப்புமை கூற ஓர் அளக்கலாகா பொருளையே மணிவாசகர் எடுத்துக்கொண்டார். அளக்கலாகா அளவும் பொருளும் துளக்கலாகா நிலையும் தோற்றமும் வரப்பினும் வரம் தரும் வளம் தரும் வன்மையும் மலைக்கே என்று மலையினது மாட்சியினை நன்னூல் பவணந்தி முனிவர் கூறுகின்றார். அதாவது மலை அளக்க முடியாதது, அதுபோல மலையாக இருக்கக்கூடிய இறைவனையும் அளக்க முடியாத அந்த வகையிலே சிவபெருமான் மலையாக காட்சி தருகின்றார். வஞ்சகர் பேச்சு பழம் நழுவி பாலில் விழுந்தது போலிருக்கும். பால் சுவையுடையது, தேன் அதனினும் சுவையுடையது. பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர் என்பார் வள்ளுவப் பெருந்தகை. பாலூறு தேன்வாய் படிறீ என்பது அவள் வாயில் பாலும் தேனும் ஊறுவது போலும் பொய்யே மெய்போல வராமையின் வெளியில் வாயிற்படியில் வெளியே அவர்களுக்காக காத்து கொண்டிருந்த கன்னியர் சிவபெருமானின் திருப்பெயரை ஓதத் தொடங்கினர். மண்ணில் வாழ்வாரும் விண்ணில் வாழும் தேவர்களும் பாதாள லோகத்தில் வாழ்வாரும் மற்றையோரும் அறிதற்கு இயலாத தன்மை உடையவனது வடிவத்தையும் உயிர்களை ஆட்கொண்டருளி குற்றங்களை போக்கும் அருட்பண்புகளையும் புகழ்ந்து பாடி சிவனே சிவனே என்று ஓலமிட்டு அபயம் என உறக்கத்தினின்றும் இப்பொழுது ஒரு நிமிஷம் கட் பண்ணி.
அவன் அருளை பெற்று நின்றாலும் அதன் பெருமையை அறியப் போவதில்லை. நீ உறக்கத்திலிருந்தும் இப்பொழுது விழிப்பதாயும் இல்லை. இதுதான் உன்னுடைய இயல்பானால் நாங்கள் என்ன செய்ய கடவோம் என்று தங்களையே தோழிகள் நொந்து கொண்டு இறைவனை பாடுகின்றனர். இறைவன் எல்லோருக்கும் அறியக்கூடிய மலையாக அளக்கலாகா பொருளாக காட்சி தருகின்றான். அத்தகைய தன்மையையே மெய்யாக பேசக்கூடிய மெய்யன்புடையோர் என்று சொல்லக்கூடியவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்று கூறுவதாக இப்பாடல் அமைகின்றது. அடுத்ததாக திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாடல். திருப்பாவை ஆண்டாள் நாச்சியாரால் அருளி செய்யப்பெற்றது. ஐந்தாவது பாடல். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அருள்விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஐந்தாவது பாடல். இந்த பாடலிலும் நெருப்பாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையை கூறி சென்றார் முந்தைய பாடலில் மாணிக்க வாசகர். இங்கும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று அந்த நெருப்பின் முன்னே குற்றங்களெல்லாம் மாயும். அந்த நெருப்பாக இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி நம்முடைய குற்றங்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று இப்பாடலிலும் ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகின்றார். அதாவது மாயனை மண்ணு வடமதுரை மந்தனை வியப்புக்குரிய செயல்களை செய்யக்கூடியவனாகிய பகவானும் மதுராபுரியிலே அவதரித்து இருக்கக்கூடியவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையிலே விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்து ஆயர் குலத்திற்கே விளக்கு போன்று இருப்பவனும் தேவகி தாயாரின் வயிற்றிலே பிறந்து அவருக்கு பெருமை அளித்தவனும் பல்வேறு குறும்புகளையெல்லாம் செய்து யசோதை தாயினுடைய இடுப்பில் கயிறை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனும் ஆன கண்ணனை அங்கிருக்கக்கூடிய தோழியரெல்லாம் நாங்கள் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அதாவது தீயின் முன்னே புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும் எங்கள் குற்றங்கள் என்று கூறுவதாக இப்பாடல் அமைகின்றது. ஆகவே இரு பாடலிலும் இரண்டு திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பாடலிலும் திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாடலிலும் இறைவனை உண்மையான அன்போடு வெளிப்பட்டால் எல்லோருக்கும் காண எளியவனாக இறைவன் இருப்பான். ஆகவே உள்ளன்போடு ஒவ்வொருவரும் வழிபட்டு அனைவரும் ஒன்று கூடி நின்று வழிபட்டு இறையருளை பெறுவோம் என்று கூறுவதாக இவ்விரு பாடல்களும் அமைகின்றன. நன்றி.
போற்றியோம் நமச்சிவாய. இன்று பாவை பாடல்களுக்கு உரை வழங்கிய பிரகாஷ், திவ்ய பாரதி ஆகிய மாணவர்களும் இரு பாடல்களுக்கும் தொகுப்புரை வழங்கிய நம் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ப. சங்கீதா அக்கா அவர்களும் அவர்களது நண்பர்களும் குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகிறோம். போற்றியோம் நமச்சிவாய. சிவாய நமோ.